வணக்கம். மட்டக்களப்பு வேட்பாளர் வீட்டின் மீது தாக்குதல். இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கோடை பகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் ஒருவரின் வீட்டில் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமாகரன் என்பவரின் வீட்டின் மீது இவ்வாறான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வேட்பாளரான பிரேமாகரன் சம்பவத்தின் போது மரண வீட்டிற்கு சென்றிருந்த வேளையிலேயே இத்தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் வெல்லாவெளி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
என்னுடைய வீட்டுக்கு பெட்ரோல் போத்தலில் பெட்ரோலை நிரப்பி அதில் நெருப்பு கொளுத்திட்டு கொண்டு வீட்டுக்கு எறிஞ்சிருக்கிறாங்க. அந்த டைமில் நான் வீட்டில் இல்லை, நான் பக்கத்தில் ஜாவிடு உண்டு, ஜாவிட்டில் இருந்தேன் நான். அப்போ எனக்கு வீட்டாக்கள் கோல் எடுத்து சொல்ல நான் போய் பார்க்குற நேரம் ஓட்டுக்கு மேலே நெருப்பு எரிஞ்சு கொண்டு இருந்தேன். நான் வந்து தான் எறியாத அணைச்சேன். நான் வீட்டுக்குள்ளே ரெண்டு அந்த சீட்டை அடிச்சிருந்தேன். அந்த சீட்டில் ரெண்டு சேதமாயிருக்கு, வேறு சேதம் ஒன்றும் இல்லை, உயிர்களை கொண்டும் ஆபத்தில்லை. ஆனால் இது என்ன நடந்ததுன்னு தெரியல, யார் செய்திருக்கிறா, இது என்னத்துக்காக செய்திருக்கிறாங்கன்னு கூட எனக்கு உண்மையாக ஒன்றும் தெரியாது. எனக்கு இது வரைக்கும் நான் ஒருத்தருடையும் பகை இல்லை, அதே மாதிரி நான் ஒருத்தருடையும் ஒரு பிரச்சனைக்கும் போகலை. ஆனால் இது என்ன காரணத்துக்காக செய்திருக்காங்கன்னு எனக்கு உண்மையாக தெரியல. போலீசாக்கள் வந்து எல்லாம் பார்த்து இருந்து கொண்டு திரியிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன நடந்திருக்குன்னு. இப்போ நாங்கள் தூங்குகிற எங்களோட பெட்ரூமுக்கு மேலே தான் இது எறிவிட்டுருக்குது. அந்த பெட்ரூமில் நான் நான் இல்லாத டைமில் என் மனைவியும் என்னுடைய மகனும் தான் அதில் தூங்கி கொண்டிருந்தாங்க. அந்த அந்த ஷீட் இல்லாமல் இருந்திருந்தால் அது எங்களோட பெட்டில் தான் விழுந்திருக்கும். பெட்டில் விழுந்து மகனுக்கும் மனைவிக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. அந்த ஷீட் இருந்ததால் அந்த இது தவிர்க்கப்பட்டிருக்கு. உடனே போலீஸுக்கு நாங்கள் இரவு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே போலீஸ் வந்தது. வெல்லாவெளி ஓஎஸ் வந்து காலையில் நாலு மணிக்கு வந்து வாக்குமூலம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்புறம் காலையில் இப்போ மட்டக்களப்பு இருந்து அந்த சொக்கோ போலீஸ் வந்தவங்க. இப்போ இப்போவும் போலீஸாக்களை விட்டுருக்குறாங்க. போலீஸாக்கள் என்ன என்ன வீட்டுக்கு முன்னால் பாதுகாப்பு கடமையில் இருக்கிறாங்க இப்போவும். நீ அவங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றது.